ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு மினி vlog பார்த்துடலாமா? இதுதான் நம்மளோட ஃபைவ் ஜி ரூட்டர். ஓகே, இதில் தான் நம்ம சிம் போட்டிருக்கோம். ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்து சாராயம் அது இதுன்னு சொல்லி குடித்து நம்ம உடம்ப கெடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பாடிக்கும் ஒரு லேடிக்கும் லிங்கு கொடுக்கணுன்னா எவ்வளோ எனர்ஜி வேணும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கு தண்ணியை கிண்ணியை போட்டு அலைஞ்சின்னா அந்த சு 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 எந்திரிக்காது. ஸோ அதனால நாம் மேக் பண்ணியிருக்கிற இந்த இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஒரு energy drinks, real energy drinks. It's a power of the body. Lady விஷயத்தில் பவர் ஆஃப் the பாடி தான். ஸோ அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தோமா, பேரித்தம்பழம் ஒரு அஞ்சு, இது வந்து பம்கின் சீடுன்னு சொல்லுவாங்க, பூசணி விதை, இது வந்து பாதாமு, இது வந்து வேர்க்கடலை. ஸோ இது வந்து இது பார்த்தாலே தெரியும் முந்திரி பருப்பு, இது வந்து வால்நட்டு, இது வந்து இவருங்க பூசணி விதை, சரியா? இது வந்து கருப்பு திராட்சை, இது வந்து பிஸ்தா பருப்பு, சரியா? இது வந்து சூரியகாந்தி விதை. அதுக்கப்புறம் இந்த பாட்டிலில் ஒளிஞ்சிருக்கான் பாருங்க, இவன் தான் சியா சீடு. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டுட்டு காலையில் பல்ல விளக்கிட்டு வெறும் வயிற்றுல அடிச்சியேன்னு வைங்க, சும்மா கபு கப்பு கப்புன்னு அந்த மாதிரி அடுக்கி சும்மா இரும்பு மாதிரி இருப்பான் நம்ம தம்பி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நம்ம ஸ்பேமும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். தொட்ட உடனே பேபி கன்ஃபார்ம். இந்த மினி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நம்ம சேனலை. வரட்டா.